Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க இன்றைக்கி மாங்காய் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு மாங்காய் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக எடுத்திருக்கேன். அதில் இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ரா வேணும்னா இன்னும் கூட சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இப்போது வாணலியில் பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ரெண்டுத்தையும் வெறும் வாணலிலே வறுத்துட்டு நல்லா பொரிய விட்டுடணும். பாருங்கள், நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கணும். பாருங்கள், வறுத்ததை வேறு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். இதை பொடி பண்ணி எடுத்துக்கலாம் மிக்சியில். அதையும் இந்த மசாலாஸ் கூடயே அந்த மாங்காயில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், தேவையான அளவு பெருங்காய பொடியும் நான் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இப்போது அதே வாணலியில் ஆயில் பார்த்திங்கன்னா 2 குழிக்கரண்டி அளவு சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்துருக்கேன். நல்லா பொரிய விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இருந்தாலும் அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது பொரிய விட்ட அந்த கடுகு உளுந்து ஆயிலை வந்து சூடோடையே இந்த மாங்காயில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். சேர்த்துட்டு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ரா வேணும், உப்பு எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கலந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி குலுக்கி எடுத்துக்கோங்க. குலுக்கிட்டு நல்லா நீங்கள் வெயிலில் ஒரு 2 டேஸ்க்கு காய வச்சு எடுக்கணும். அப்போ தான் இந்த மசாலா கூட மாங்காய் நல்லா ஊறியிருக்கும். ஊறினதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கிளாஸ் ஜாருக்கு மாற்றி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.